கழுகுமலை தக்க சம்பவம். 7 3 குட்டி.
ஒரு தாயாடு 3 குட்டி. இன்னைக்கு சந்தைக்கு வந்தாலும் இதான் சிறந்த ஆடா.
ஆமாம், சிறந்த ஆடு. சொன்னது 28,
கடைசியில் முடிஞ்ச வேலை
23.
விலை குறவு தான்.
விலை குறவு.
25 மேல மதிப்பு காணுங்களா இல்லையா?
ஆ, காணும்.
3 குட்டி என்ன குட்டி அண்ணாச்சி?
3 பொட்டை குட்டி தான்.
குட்டி வர்க்கம் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
பால் வர்க்கம் எப்படி இருக்கு? குட்டியை வளர்த்துருக்கா?
குட்டி நல்லா வளர்த்துருக்கு.
நல்லா வளர்த்துருக்கு, நல்லா மடுக்கட்டு ஜம்புட்டு இருக்குண்ணா.
யூடியூப் சேனலை பார்த்து நான் வந்து ஆடுவேன்.
அப்படியா? நம்ம சேனல் பாப்பீங்களா?
ஆ, பார்க்க நல்லா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? நன்றி.
ஆமாம், புளியம்போர் ஆடு,
ஒரிஜினல் கொடிஆடு.
ஒரிஜினல் கொடிஆடு.
நீ வரம்பச்சுல 3 குட்டி ஆடு தான் வாங்கணும்னு வந்தீங்களோ?
அப்படி இல்லை, நான் ஏதாவது 2 கிடாய் வாங்குவோம், இல்லை ஒரு ஆடு கிடைச்சா வாங்கணும்னு வந்தேன். சரி, இது கொஞ்சம் நல்லா இருந்து பார்க்கறதுக்கு, அதனால வாங்க.
இது பொடி குட்டி எவ்வளவு ரேட்டு? 1500. சந்தைக்கு வந்தாலே சரியான கடை எட்டையாபுரம் கிடா.
அங்கிட்ட. ஆமாம்
எட்டையாபுரத்துக்கு இப்படிதான் கிடாய்கள் வருதுன்னா எத்தனை கிலோ கறி இருக்கும் உங்க மதிப்புனா?
ஆமாம். 40 கிலோ 45 கிலோ சார்
எலும்பு கறி 40 கிலோ 45 கிலோ எதிர்பார்க்கீங்க.
எதிர்பார்க்கலாம்.
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்ப விலை? 40,000 ரூபா.
ஆமாம்.
கடைசியில் முடிஞ்சது 31.
31.
என்ன தேவைக்காக போகுது இது?
கோயில் கடை புதியமுத்தூர் வள்ளிநாயகத்தை போகுது. செவ்வாய்க்கிழமை.
எத்தனை கடை வாங்கியிருக்கீங்க?
3 கடை வாங்கி.
இது ஒண்ணு, வேற உள்ள கிடக்கா? ஓ, எல்லாம் நல்ல நல்ல பெரிய பெரிய கிடாய்கள் தானே.
ஆமாம், இதான் இருந்தது. எங்களை நாங்கள் பார்த்தது தான் பெருசாக.
இதான் பெருசு இருக்குது, அதான் வேணும் ஜம்முன்ட்டு.
ஆமாம்.
சந்தைக்கு வந்து சரியான ஆடு ஜம்முன்னு இருக்கு.
இதான் இருக்கிறதுலே பெரிய ஆடு. ஆமாம், ஒரிஜினல் எட்டையாபுரம்.
ஒரிஜினல் எட்டையாபுரம் ஆடு. எந்த ஊர் அண்ணாச்சி உங்களுக்கு?
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி.
மதுரையா?
ஆமாம், மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி, தேனி போகிற ரோட்டில்.
எத்தனை டைம் வரைக்கும் எட்டையாபுரம் சந்தைக்குது?
நாங்கள் ரெகுலராக ஊடமாட வந்துக்கே இருப்போம்.
எத்தனை ஆடு வாங்குனீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு 2 ஆடு வாங்கியிருக்கான்.
இது ஒண்ணு.
அந்த செவலை ஆடு ஒன்று.
ஆமா, அதுவும் பேர் சொல்ல முடியலாம் இருக்கு.
ஆமாம், ரெண்டுமே சென்னை ஆடு தான்.
சென்னை ஆடு தானே ரெண்டுமே வளர்ப்புக்கு தான்.
வளப்புக்கு தான்.
இது எவ்வளவு சொன்னாங்க அண்ணாச்சி? சொன்ன விலை
அது 21 ரூபா சொன்னாங்க, 17 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
17 ரூபா. அதுக்குள்ள இது காணுமா மதிப்பு?
விலைக்கெல்லாம் காணும். இது 25 ரூபா சொன்னாங்க, 19 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
19. ஒரு ஆடு 19,000 ரூபா.
ஒரு ஆடு 19,000 ரூபாய்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க அங்க?
வீட்டில் ஒரு 20 ஆடு இருக்கு. 20 ஆடு.
ஏன் எட்டையாபுரம் சந்தையை தேர்ந்தெடுத்தீங்க?
ஆடு பெருங்கொண்ட ஆடா இருக்கு. குட்டி வேகமாக வளர்க்க நல்லா இருக்கு.
இதுக்கு முன்னாடி வாங்கிட்டு போனாலும் எப்படி இருக்கு? நல்லா ஜம்முன்னு இருக்கு. என்ன சொல்றாங்க மக்கள் உங்க?
நல்லா இருக்கு. அது இப்போ நல்லா இருக்க போய் தான் இங்கே வந்திருக்கேன். ஓடமான வந்து வாங்கியிருக்கோம். ஒத்த தாடை
அதில் உள்ள குட்டிகள் அங்கேயே வித்துருமா? லோக்கல்ல வித்துருதா?
அது விருப்பமாக வைக்காங்க.
இப்போ கூட 1000 ரூபா போட்டு வித்துக்கலாம்.
60 நாள் குட்டி 2 மாசத்துல விற்று போவேன். 7,000 8,000க்கு விற்று போவேன். கடா குட்டிலாம் 2 மாத குட்டி ஒரிஜினல் கொடிஆடு.
2 மாசம் குட்டி. கருத்து குட்டி 2 வாங்கியிருக்கீங்களா?
கருத்த குட்டியை ஒரு ஆள் விருப்பத்தை கொடை கேட்டாங்க, 2 குட்டி வாங்கியிருக்கு.
கருத்து குட்டி உங்க ஏரியாவில் நல்லா கிடைக்குமா? நிறையா
கிடைக்குது. இங்கே வந்தால் வாங்கி அடிச்சுக்கிட்டாங்க. 2 குட்டி வாங்கியிருக்கோம். ஆடு நல்லா நெட்டு போக்கான ஆடு, பெருங்கொண்ட ஆடு, வளர்ப்புக்கு ஏற்ற ஆடு.
4 ஆடு வளர்த்தா உருப்படியா இருக்கும்னா.
ஒரு குடும்பத்தை காப்பாற்றேன்.
இதே மாதிரி ஒரு 10 ஆடு வளர்த்தா எவ்வளவு வருமானம் வர வாய்ப்பு இருக்குல்ல?
இந்த வெளியே வருஷத்துக்கு ஒரு 1 லட்ச ரூபா எடுக்கலாம் குறைஞ்சது.
குறைஞ்சது 10 ஆடு வளர்த்தா மாசம் 10,000 ரூபா.
கடா குட்டி முட்டை, கடா குட்டி முட்டை, பொட்டை குட்டி இல்லாமல்.
ஓ அப்படி இல்லை.
ஆமாம்,
சில ஏரியாவில் பொடி பொடி ஆடுகளா வளர்த்துட்டு லாபம் இல்லைங்க.
அது வேஸ்ட்டு. அது பிரயோஜனம் இல்லாத எட்டையாபுரம் ஆடு வளர்க்க 50 நாள் 60 நாளில் குட்டி 8,000 7,000 விற்கிறப்ப 10 குட்டின்றப்ப 80,000 ஆச்சுல.
வளர்த்தா எட்டையாபுரம் ஆடு வளர்க்கணும். வேற சொல்ல முடியாது இருக்குண்ணா.
கோயம்புத்தூர்லேருந்து வந்தேன்.
கோயம்புத்தூர். எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
நான் 5 குட்டி வாங்கணும்னு வந்தேன்.
ஒரு குட்டி எவ்வளவு இது ரேட்டு சொன்ன விலை?
சொன்ன விலை வந்து நான் 4 ரூபாய்க்கு எதிர்பார்த்து வந்தேன். ஒரு 1000 ரூபாய் ஜாஸ்தியாக போச்சு.
ஒரு குட்டி
ஒரு குட்டி 5 ரூபாய்க்கு பிடிச்சிருக்கு.
ஜோடி 10,000மா?
ஆமாம்
பால் எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமா? ஆனா கலர் குட்டிகள் ஆனா கொஞ்சம் பொடியா இருக்குண்ணே, இன்னும் கொஞ்சம் பெருசா வாங்கியிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம், பொடி குட்டி.
ஏன் கோயம்புத்தூர்ல இருந்து எட்டையாபுரம் வரைக்கும் வந்திருக்கீங்களா?
வீடியோ பார்த்து தான் வந்தோம். வீடியோ உங்கள் வீடியோலாம் பார்த்துட்டு தான் இங்கே வந்திருக்கேன்.
கொஞ்சம் பெரிய பெரிய குட்டிகளாம் வாங்கிக்கலாம்ல.
எடுத்துகிட்டு போகிறதுக்கு வசதி இல்லை.
எதுல கொண்டு போக போறீங்க இப்ப? என்ன ட்ரெயின்ல உள்ள பொடிச்சு கொண்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காதா?
இங்கேருந்து ட்ரெயினில் தான் போகணும். கொண்டு போவோம். இப்போ தான் முதல் முறை பார்க்கலாங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஏதாவது பிளான் பண்ணி இந்த சாக்லேட் கீழே போட்டு கொண்டு போயிட வேண்டிய. ஆனா எட்டையாபுரம் சந்தைக்கே ஏதாவது ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா?
ஆமாம் ஆமாம், ஃபஸ்ட்டு தடவை இந்த ஊருக்கே தான் ஃபஸ்ட்டு தடவை வரும்.
ஏன் ஆடு வளர்ப்புல இன்ட்ரெஸ்டா இறங்கிட்டீங்க?
இல்லை, ஒரு ஆசை, ரொம்ப நாள் ஆசை. பார்த்தேன், வீடியோ பார்த்தேன், சரி பிடிச்சிருந்துச்சி, சரி இங்கே வந்து வாங்கலான்னு வந்தேன்.
அங்க ஆடு வளர்த்துட்டு இருக்கீங்களா உங்க ஊர்ல?
இல்லை இல்லை, இப்போதான் எல்லாம் இருக்குது.
இல்ல. அப்ப இதுக்கு இட வசதி, தீவன வசதி எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா?
நான் பேக்கரி வச்சிருக்கேன்.
பேக் சைடுல ரெண்டாவது தொழில் இது.
ஆமாம்.
ஏன் வெள்ளாடு வாங்கிட்டு போறீங்க? செம்மறி வேண்டாமா?
இல்லை, செம்மறி வேண்டாங்க, வெள்ளாடுன்னா கொஞ்சம் சுற்றி மேயும், அதுக்காக பார்க்குறேன்.
ஆனா வாங்காம இன்னும் கொஞ்சம் பெருசா வாங்கியிருந்தா நல்லா இருக்கும். நீ கண்டிப்பா கொஞ்ச நாளைக்கு பால் கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுங்க.
ஒரு வேளையா பால் கொடுத்தா நல்லா இருக்கும். எப்படி இருக்கு பெரிய பெரிய கடாய்கள்லாம் பாத்தீங்களா எட்டையாபுரம் சந்தை?
பார்த்தேன், அது இங்கே பிடிச்சிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் சௌகரியம் இல்லை நமக்கு, அதனால கொஞ்சம் முதல் முறை வந்தது. அடுத்த தடவை கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி வந்துடலாம்.
வண்டியிலே வந்துடணும். ஒண்ணு இல்லைன்னா கார்ல இதுல வந்துருங்க.
ஆமாம், அந்த மாதிரி வந்துட்டோம்னா எடுக்கிற சௌகரியமா.
பெரிய பெரிய ஆடுகள், கிடாய்கள்,
பெருசு பெருசா இருக்குங்க ஆடுகள்லாம், பெருசா இருக்குது. அந்த நம்பி தான் நான் இங்கே வந்தது. ஆடு கொஞ்சம் பெருசா இருக்குது, அந்த மாதிரி இருக்கணுங்கிறது. நம்ம ஏரியால அந்த மாதிரி இல்லை, உயரமா இருக்குது, நல்லா ஆள் உயரத்துக்கு இருக்குது ஆடு.
ஆடுகள் ஜம்முன்னு இருக்கு. கிடாலாம் பாத்தீங்களா 30,000 30,000 பாருங்க.
அது அந்த ஒரு ஆசை. ஆமா ஆமா, இந்த அளவு உயரத்துக்கு இல்லை, ஏதோ 1 2 வரும், இந்த உயரத்துக்கு இல்லை.
இல்லைன்னா ஜமுனா பாரியா இருக்கும், காது நீளமான ஐட்டம் தான் இருக்கும்.
ஆமா, அது அதான், அதுக்குதான் கொஞ்சம் உயரமா வரும். ஆனா இந்த உயரத்துக்கு இல்லை, ஆள் உயரத்துக்கு இருக்குது. ஆமா ஆமா ஆமா, குட்டி குட்டி.
நீங்க வாங்கிறீங்களா கொடியாடு தான், கொஞ்சம் சின்னதா இருக்கு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
சிவாசி.
சிவகாசில இருந்து ஒரு கரெக்டா
சிவாசில இருந்து 80 பெட்டி.
செம்மறி வாங்கிருக்கீங்க.
ஆமா, வளர்ப்புக்கு முட்டுக்கடாய் பந்தயத்துக்கு.
பந்தயத்துக்கு ஜம்முன்னு இருக்குமா?
ஆ, ஜம்முன்னு இருக்கும் கிடா குட்டி.
ஏன் இவ்வளவு பொடிசு சின்னதுல இருந்தே வளர்க்கணுமோ?
ஆமா, அப்பெல்லாம் நல்லா பந்தயத்துக்கு பழக்க முடியும்.
அப்புறம் விலகாது.
ஆஹா, வளராது. 7 ரூபா சொன்னாங்க, 6 ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
சரி, பந்தயத்துக்குன்னா என்னெல்லாம் பாத்தீங்களா, எப்படி இருக்கணும் குட்டி?
குட்டி நல்லா கால் களமா இருக்கணும், சுழி நெத்தி குட்டி பார்த்து வாங்கணும். நல்லா ஜம்முன்னு குட்டி.
என்ன தீவனம் குடிப்பீங்க பந்தயத்துக்குன்னு சொல்றீங்க?
ஆத்திக்கோலா பொட்டு இந்த மாதிரி
ஸ்பெஷலா அந்த கடையில இது இதுன்னு சொல்லி.
ஸ்பெஷலாக அதெல்லாம் நம்மகிட்ட இல்லை.
உங்க டீம் பேர் என்னது?
எங்கள் டீம் பேர்லாம் இல்லை, சும்மா இப்போதான் வளர்க்கணும்னு பார்க்குறோம்.
புதுசா வளர்க்குறீங்க. எத்தனை ஆடு வளர்க்கீங்க? அது பந்தயத்துக்குன்னு இல்ல.
10 ஆடு இருக்கு. பந்தயத்துக்கு இல்லை, இது ஃபஸ்ட் டைம்.
எட்டையாபுரம் குட்டிகள் நல்லா நின்று அடிக்குமா?
ஜம்முன்னு இருக்கும். நாட்டு குட்டி கிடாயெல்லாம் வந்து வாருன்றோம்.
மயிலம்பாடி
மயிலம்படி பந்தயத்துக்கு ஆகாது.
ஆகாது, இதான் ஆகும்.
ஆ ஆமாம்,
செம்மறி குட்டி வரத்துல எப்படி இருக்கு, விலை எப்படி இருக்கு?
நீ வாரத்து கம்மி தான், செம்பரி கம்மி தான்.
அதனால விலை கூட.
ஆமாம்.
சரியான கிடா, ஒரிஜினல் எட்டையாபுரம் கிடா. என்ன தேவைக்கா போதுமா?
கோயிலுக்கு போகுதுண்ணே.
கோயில் கொடைக்கா?
ஆமாம், கோயில் கொடைக்கு போகுது.
கோயில் கடைக்கு இவ்வளவு பெருசு வேணுமா?
கண்டிப்பாக வேணும். குடும்பம் பெரிய குடும்பம்ல, எல்லா வருஷமும் இருக்கையிலே பெரிய கடாவாக பிடிச்சிருவோம்.
நயம் கிடா.
ஆமாம், 40 ரூபா சொன்னாங்க, 28 ரூபாய்க்கு முடிச்சோம்.
எவ்வளவு சொன்னாங்க? சொன்னவங்கள கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
ஒரு 30 கிலோக்கு மேலே இருக்கும்.
எலும்பு கறி 30 கிலோ தாண்டும்.
தாண்டும்.
ஓகே, வயசுல எப்படிமா இது?
இது ஒரு 3 வருஷம் இருக்கும். பல்லு ஒரு 6 பல் இருக்கும்.
கிடாவோட சிறப்பு என்ன?
நாட்டு கடா, எட்டையாபுரம் கடா.
எல்லா டைமும் எட்டையாபுரத்துல வாங்குவீங்களா?
எல்லா வருஷமும் வாங்கிடும். பெரிய கடா கோயிலுக்குள்ள கூட எல்லாம் கம்மி தான்.
ஓ, நினைச்ச மாதிரி ரொம்ப பெருசுலாம் வரல.
வரல.
நீங்க இதோட பெருசு ஏன் பண்ணீங்களா? வந்தா தூக்கி இருப்பீங்க.
தூக்கிடு.
கலர் எதுவும் உண்டா? என்ன கலர் தான் கொடுக்கணும் அப்படின்னு?
செவலை கலர் தான் கொடுக்கணும்னு இருந்துச்சு.
செவலை இருக்குது.
ஆமாம்.
சிவகாசி. உங்களுக்கு சந்தை எட்டையாபுரம் தான் சந்தையா?
நம்ம எட்டையாபுரம் சந்தை.
ஓகே, எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
3 குட்டி வாங்கணும்ல, 3 குட்டி வாங்கியிருக்கேன்.
ஓகே, குஞ்சு குருமல் எல்லாம் சேர்த்து அள்ளி இருக்கல.
ஆமாண்ணே.
இதெல்லாம் எவ்வளவு விலை அண்ணாச்சி
இது ஒரு குட்டி வந்து 3500 ரூபாண்ணே.
இந்த குட்டி?
ஆமாம். ஐயா 15,000 சொன்னாங்க, 13,000 கொடுத்து வாங்கி.
பரவாயில்லையா? 13. அதெல்லாம்
இது 5,000 சொன்னாங்க, 5,000 சொன்னாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வாங்கலாம். ஒரு 3 சேர்த்தா?
ரெண்டு குட்டி 5000 சொன்னாங்க. 4 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
யாரு வளர்ப்பா, நீங்களா அக்காவா?
ரெண்டு பேரும் தான் பார்த்துக்கிடுவோம்.
ஆடு வளர்ப்பு எப்படி நடத்தி இப்ப லாபத்துல போகுதா?
அது ஏதோ போய்கிட்டு இருக்கேன், ஏதோ சரி வாங்குவோம்னு சொல்லி வாங்கியிருக்கோம்.
புதுசா தான் வளர்க்க ஆரம்பிக்கீங்களா?
ஆமாம், புதுசாக வளர்க்கோம்.
வேற என்ன பிசினஸ் பண்றீங்க?
வேறு விவசாயம் தான்.
விவசாயம் பிளஸ் ஆடு வளர்ப்பு.
டிரைவராக இருக்கேன். விவசாயம் பார்ப்பேன், ஆடை பார்த்துக்குவேன்.
ரெண்டு தொழில் வேணும். வருங்காலத்துல ரெண்டு தொழில் வேணும்னா ஒரு தொழில் வச்சு சம்பாதிக்க முடியாது.
ஆமாம், சமாளிக்க முடியாது.
எல்லாம் கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
இது பொட்டை குட்டின்னு, அது ரெண்டும் கடா குட்டி.
எட்டையாபுரம் சந்தைக்கு புதுசா இருக்கீங்களா? இதுக்கு முன்னாடியே வந்து
இதுக்கு முன்னாடி வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி குட்டி வாங்கியிருக்கோம், வளர்த்துருக்கோம்.
நல்லா இருக்குங்களா? அதெல்லாம்
நல்லா நல்லா இருக்கும்.
நாங்கள் கொம்பாடி தளவரத்துலேருந்து வரோண்ணே.
சந்தை வந்து நல்லா சிறந்த ஆடு, சூப்பர் ஆடு.
ஆமாண்ணே.
இப்படிதான் வாங்கணும்னு வந்தீங்களா?
இல்லை, நாங்கள் பொடி குட்டியாக வாங்கணும்னு வந்தோம். அது பெரிய ஆடாக வாங்கியாச்சு.
ஒரு ஆடு அமைஞ்சிட்டு.
ஆமாம்.
எவ்வளவு சொன்னாங்க அந்த ஆடு? கரும்போர்
இது 2.38 சொன்னாங்க.
ரெண்டு சேர்ந்து 38 சொன்னது.
ஆ ஆ 27ன்னு முடிஞ்சது.
முடிஞ்சது 27. விலை எப்படி இருக்குமா? பரவாயில்லையா?
பரவாயில்லண்ணே.
ஏன் ஒரு தாயாடு ரெண்டு குட்டி அப்படி வாங்கிருக்கலாம்ல.
இல்லை, குட்டி கிடக்கு நிறைய.
இது ஆடு சென்னையாடு தானே ரெண்டுமே?
ஆமாண்ணே, ரெண்டு சென ஆடு.
ஆடு கொடியாடு தானாச்சு, ஒடிச்சேன் கொடியாடு.
ஒரிஜினல் கொடியாடு. இது பாக்க ஜம்மு இருக்கு, கம்பீரமா இருக்குதா?
ஜம்முன்னு இருக்கும். எங்கனாலும் வாங்க முடியாது, இங்கே தான் வாங்கலாம். எட்டாயிரத்துல வாங்கலாம்.
கொடியாடு வளர்த்தா நமக்கு என்ன லாபம்?
லாபம்னா குட்டி ஈண்டது அப்படின்னா 2-3 மாத்தையில குட்டி மட்டும் ஒரு 15 ரூபாய்க்கு விற்கலாம். 2 மாத்தையில 2 மணி ஜோடி 15 ரூபாய்க்கு விற்கலாம்.
ஜோடி பொடி பொடியா வாங்கினா லாபம் கிடையாது.
ஆமா, ஆடு மிச்சத்துக்கு வந்துடும். ஆடு வாங்குற விலைக்கு குட்டி 2 மாத்தையில குட்டி வந்துடும்.
இது ரெண்டு சென்னையா தானே?
உறுதியாச்சனே.
கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா?
ஆமா, கருப்பா. 10 நாள் 10 நாள் 15 இல்ல 10 நாள் 15 நாள் ஈன்றும்.
ஏன்னா சந்தையில வாங்குறது சிலர் சென்னைன்னு வாங்கிட்டு போறாங்க, சென்னை இல்லாம. அப்படியா? நிறச்சனை.
ஆமா, ஈன்றும். ஆமா, நிறச்சனை தான்.
ஓகே, நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்க.
ஆமா, ஏன்னா நம்ம கடம்பூர் பக்கம்.
எந்த ஊர் வியாபாரி நினைச்சீங்க?
சின்ன கம்பெனிண்ணே, சாத்திருக்கோம் அந்த பக்கம்.
சாத்தூர், விருதுநகர் மாவட்டம்.
ஆமாம் ஆமாம்.
எட்டையாபுரம் சந்தைக்கு எத்தனை டைம் வரீங்க நீங்க?
இது நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 100 ரூபாய்க்கு மேலே வந்திருப்போம்.
கொடி குட்டி வாங்கியிருக்கீங்க?
சும்மா வளர்ப்புக்கு ஒரு ஆள் கேட்டார், அதுக்கு வாங்கி கொடுப்போம்.
அவருக்கு வாங்கி கொடுக்க வியாபாரியா நீங்க?
வாங்கி கொடுப்போம், வியாபாரி கிடையாது, வழக்கத்தில் வாங்கி கொடுப்போம்.
வியாபாரியா மாறணும் ஒரு காலத்துல.
இல்லை அது வேண்டியது இல்லை. ஆண்டவன் என்ன கொடுக்கணும் அது போயிட்டே இருப்போம். குட்டி இது 1000 1000 3000 ரூபா சொன்னாங்க, நாங்கள் 2500 ரூபா எடுத்துருக்கோம்.
இது 6000 ரூபாய் விலை கொண்ட மாதிரி இருக்கா இல்லையா?
இது 6000 ரூபா. விலை கூட தான். ஆட்டோவில் அந்த லைனில் போகிற ஆட்டோ இருக்கும், அதில் கொடுப்பாரு.
ஓ, லைன்ல போற ஆட்டோ குட்டி 100 ரூபா தான் வரும்.
ஆமாம்.
இதெல்லாம் என்ன ரகங்கள் எல்லாம் வாங்கியிருக்கேன்?
இது பொட்டு மாதிரிண்ணே.
கர்மோர், கொடியாடு, வேலியாடு.
ம், பொறுப்பு. ஆமாம், இது சாதா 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 தான், சாதா தான்.
இது சாதாரண மாதிரி தான் இருக்கு, கொஞ்சம் விசேஷமா தெரியலையா? இதுக்கு எவ்வளவு நாள் பால் கொடுக்கணும், எப்படி பால் கொடுக்கணும்?
இது ஒரு 2 மாதம் பால் கொடுத்தா போதும். 2 மாதம் பால் கொடுத்தா கொடுக்கணும்.
மாட்டுப்பால் கொடுப்பீங்களா?
ஆமாம், மாட்டு பால் தான் கொடுக்கணும்.
எத்தனை வேளை கொடுக்கணும் அண்ணாச்சி மாட்டுப்பால்லாம்?
2 தரம் கொடுத்தா போதும்.
இப்படி தண்ணி கிண்ணி கலந்து கொடுக்கணுமா, இல்லை காய வச்சு கொடுக்கணுமா, இல்லை சுட வச்சா கொதிக்க வச்சு கொடுக்கணுமா?
நாங்கள் சுட வச்சு தான் கொடுப்போம். சுட வச்சு தான் கொடுக்கணும். கொதிக்க வச்சு ஆற வச்சு கொடுக்குறோம்.
கொதிக்க வச்சு ஆற வச்சுன்னா தண்ணி சேர்க்கணுமா?
ஆமாம் ஆமாம்.
அது கூட சேர்க்கக்கூடாதா?
தண்ணி ரொம்ப கெட்டியாக இருந்தால் தண்ணி சேர்க்கணும், லைட்டாக சேர்க்கணும்.
கொஞ்சம் சேர்க்கணும்னா இல்லைன்னா இதாயிரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பொடி குட்டி வயிறு ஃபுல்லாக கொடுக்கலாமா, ஓரளவு தான் கொடுக்கணுமா?
ஒரு லிமிட்டு தான், ஒரு கணக்கு இருக்குல்ல, அந்த கணக்கு கொடுத்தா போதும்.
ஆரம்பத்தில் வளர வளர கொடுத்துக்கலாம்.
அது ஆமாம் ஆமாம், அது கொடுத்துக்கலாம்.
இது எவ்வளோண்ணா கொடுப்பீங்க அவருக்கு கொண்டு கொடுக்கறது?
அது இல்லை, அவருக்கு வாங்கி கொடுக்குறது நமக்கு தெரிஞ்சாது.
ஓ, ஃப்ரெண்டு
வேணுங்கிறவருக்காக பண்ணி கொடுப்போம், அவ்வளோதான். வேற ஒன்றும் நமக்கு ஆதாயம்லாம் கிடையாது, சும்மா பண்ணி கொடுப்போம்.
நண்பருக்காக.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
திட்டக்குளம்ண்ணே.
திட்டங்குளம் ஒரு தாயாடு 2 குட்டி.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ சொன்னாங்க அண்ணாச்சி சொன்ன விலை?
ஏன்னா 30 ரூபா சொன்னாங்க.
ஒரு தாயாடு 2 குட்டி 30,000.
ஆமாம், இப்போ 25க்கு முடிச்சிருக்கு.
5,000 ரூபா குறைச்சிங்க. என்ன குட்டி அளவு 2 குட்டி இருக்கு?
ஒரு வந்து கிடா குட்டி ஒன்று, பொட்டை குட்டி ஒன்று.
எப்படி இதே மாதிரி தான் வாங்கணும் வந்தீங்களா? ஒரு தாயாடு 2 குட்டி.
இல்லை, நாங்கள் வாங்கினது ரெண்டு ஆடை வாங்கிட்டு வரோம் போகணும்னு நினச்சோம். அது ரெண்டு குட்டியோட கிடைச்சது. சரி வாங்கி
எது லாபம்? 2 ஆடை வாங்குறது லாபம், ஒரு தாயாடு 2 குட்டி
ரெண்டு குட்டியோட வாங்கினது நல்லது தான். நம்ம குட்டியை வளர்த்துக்கலாம்ல.
டக்கு டக்குன்னு உண்டாயிரும். போட்ட காசு எவ்வளோ நாள் எடுக்கலாம் வாய்ப்பு?
போட்ட காசு என்ன ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் ஆகும்.
6 மாசம் குட்டி வளர்ந்துரும்னா. பால் வர்க்கம் எப்படி? குட்டியை நல்லா வளர்த்துருக்கா?
ஆமாம், குட்டி நல்லா வளர்த்துருக்கு.
அதான் ஸ்பெஷல். என்ன தாயாடு 2 குட்டி நிறைய வளர்த்துருக்கா? அப்படி விலை எப்படி இருக்கு இன்னைக்கு?
அது இருக்கு. விலை கொஞ்சம் சூட்டு தான்.
நல்ல பொருள் விலை குறைக்க மாட்டேங்காங்க. சுத்த கருத்துக்கடா. இது கோயிலுக்கா சொன்ன விலை?
15 ரூபா சொன்னாங்க.
கடைசியில் முடிஞ்ச விலை
13 வரத்து குறை இல்லை, 5-6 ஊட்டி தான் நிற்கும். வரத்து கிடையாது.
நிறைய இல்லை.
ஆ,
உங்க ஏரியால இப்ப கருப்பு ரொம்ப கொடுக்க மாட்டாங்களோ? கலர்லாம் கொடுப்பாங்களோ?
கலர் தான் வைப்பாங்க.
உங்க ஏரியால கருப்பு அவ்வளோ விற்காது.
கருப்பு இதாக.
நீங்க என்ன சாமிக்கு வாங்கிட்டு போறீங்க அப்ப கருப்பு?
மாடசாமி கோயில்.
மனசாமி கருப்பு தான் கொடுக்கணுமா?
ஆமாம், வீட்டு கொடுக்க.
எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறி மதிப்புனா?
கறி மதிப்பு நம்ம என்ன சொல்லணும், அவன் 1500 ரேட்டு சொன்னாங்க. கறி 12 கிலோ இருக்கும்.
ஓ, இந்த நேரத்துக்கு தான் மதிப்பு.
ஆமாம், நேரத்துக்கு 1000 ரூபா கூட.
கருப்பு இருந்தா அதான் விலை. ஆத்தூர் எத்தனை ஆடு வாங்கணும்னு வந்தீங்க?
ம். அங்கே 2 கிடா குட்டி, 2 ஆடு, ஒரு கிடா வந்தோம். மொத்தம் 5 6 கோயிலுக்கு வாங்கியிருக்கோம், வளர்ப்புக்கும் வாங்கியிருக்கோம்.
கிடாலாம் என்ன தேவைக்காக கிடாய்கள்? ஓகே, அது ஒரு தாயாடு 2 குட்டியா?
ஆமாம், தாயார் 2 குட்டி.
அதுல என்ன சிறப்பு அந்த ஆட்டுல சொல்லுங்க. பால் வர்க்கம் நல்லா இருக்கா?
கொடியா பாலூர் நல்லா இருக்கு. கொடியாடுன்னு தான் பிடிக்க வந்திருக்கேன்.
கொடியாடு, கொடியாடு தான் வேணும்.
ஆமாம் ஆமாம், கொடியாடு தான் வேணும். வந்து ஒரு பொட்டுக்குட்டி, ஒரு கிடா குட்டி.
குட்டி ரெண்டு என்ன குட்டி எல்லாத்தையும்? ஆடு இளம் ஆடு தானா?
ஆமாம், 7 ஆடு தான். 4
எவ்வளோ சொன்னாலும் எப்படி முடிஞ்சது?
24 ரூபா சொன்னாங்க.
ஏப்பா
22 ரூபாய்க்கு பிடிச்சிருக்கோம்.
22 தாயாடு குட்டி. இந்த இது
இது 15 ரூபா, 16 ரூபா சொன்னாங்க. 14 ரூபாய்க்கு பிடிச்சிருக்கோம்.
வளர்ப்புக்கா கசாப்புக்கா? இது கோயிலுக்கு.
இது கோயிலுக்கு. அந்த 2 குட்டி வளர்க்கறதுக்கு வாங்கியிருக்கோம், கிடா குட்டி.
ஓ, அது ரெண்டு வரும்.
ஆமாம், ஆமாம், 21,000 ரூபாய்க்கு பிடிச்சிருக்கோம்.
அது ரெண்டும் நல்ல கொடியாடு மாதிரி தெரியுது. எட்டையாபுரம் சந்தைக்கு எத்தனை டைம் வரீங்க?
இதை ஃபஸ்ட் டைம்.
அப்படியா?
ஆமாம், ஃபஸ்ட் டைம் இதுதான் வரோம்.
ஆ,
உங்கள் டிவி யூடியூப் பார்த்து தான் கண்டிப்பாக போகணும்னு சொல்லி தான் வந்திருக்கேன். இந்த ட்ரிப்பு சூப்பராக இருக்குது.
சரி, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா சந்தை? எட்டையாபுரம் சந்தை
இன்னும் வட்ட வட்டம் இங்கே தான் வரணும்.
விலைலாம் எப்படி இருக்கு?
விலை ஓகே, கரெக்டாக தான் இருக்குது. நம்ம பார்த்து பிடிச்சிக்கலாம். ஆமாம், நல்ல நல்ல ஆடாக வந்திருக்கு.
இது எத்தனை கிலோ கறி இருக்கும் இந்த கிடா?
16 கிலோ இருக்குது.
வாங்கின விலை 14.
14,000 ரூபா. ஆமாம்,
ஒரு கிலோ கறி வெளியே வாங்கினாலும் 900 ரூபா தானே?
900 ரூபா. நம்ம ஊரில் 1000 ரூபா, ஆத்தூரில் 1000 ரூபா.
அப்படியா?
ஆமாம், தனிக்கரை 1200.
அது கிடா கறி இது இல்ல, மற்ற கடையில் வாங்கினா பொட்டை குட்டி எட்டி எட்டி எல்லாம் கலந்து தருவாங்கல்ல.
அதெல்லாம் இல்லை, நம்ம ஏரியாவில் ஃபுல்லாக ஒரிஜினலாக கடா குட்டி தான்.
நல்லா இருக்கும்ண்ணா.
ஆமாம், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
டேஸ்ட் எப்படி இருக்கு? நல்லா இருக்குமா?
அதெல்லாம் நல்லா இருக்கும். அதனால தான் இப்போ வந்து பிடிக்க வந்திருக்கேன்.
இல்லை, எங்களுக்கு கோயில்பட்டி.
கோயில்பட்டி
கோயிலுக்கு கருப்பாளர் கோயிலுக்கு உடன்குடி இருக்குல்ல, உடன்குடி அங்க கோயிலுக்கு போகுது.
ஆ
ஏன்னா ரெண்டு கடாய் போகுது, கோயிலுக்கு போகுது. ஏன்னா முதல் 15 ரூபா சொன்னாங்க, கடைசியில் 29 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். விலை கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு.
நாட்டுக்கடா வேற கடா? இது
ஒன்று வந்து ஹைபிரிட் மாதிரி தருது, ஒன்று நாடு.
முகம் அவ்வளவு வித்தியாசமா தெரியுதா கேட்டேன்.
ஆமா தருது. ஒன்று வந்து கம்பீரமா இருக்கு, ஒன்று வந்து நல்ல நம்ம நாட்டு ஏழை மாதிரி இருக்கு, இன்னொன்று வந்து சவுத் ஆப்பிரிக்கா ஏழை மாதிரி இருக்கு.
காது நீளமா இருக்கு. விலை பிடிச்சு குறைச்சு சொல்றாங்களா? ஆடி மாசம்ல
இது வந்து என் மாப்பிள்ளை வாங்கி கொடுத்தாப்புல.
கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கு? ரெண்டு சேர்த்து
இல்ல மொத்தம் சேர்ந்து வந்து ஒரு 35 கிலோ வரும் வச்சுக்கோங்களேன்.
அப்ப லாபம் தான்.
ஆமா,
1000 ரூபாய் கிலோ தானே வருது கிலோ கறி.
ஃபங்க்ஷன் தான்.
குசாலிப்பட்டி அருமையான கன்னியாடா.
ஆமாம், கன்னியாடு சினையாடு.
ஓகே, சினையாடு. ஏன் கொடியாடு வாங்காம கன்னியாடு வாங்கிருக்கீங்க?
கன்னியாடு விலைக்கு விலைக்கு ஆனால் எது வேணாலும் வாங்க வேண்டியதானே.
கன்னியாடு நல்லா இருக்குமா?
ஆ, நல்லாயிருக்கும். வயசு 6 பல்லு தான்.
6 பல்லு, 3 வருஷம் ஆடு.
ஆமாம், 3 வருஷம் ஆடு.
சரி, எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை 10,000 ரூபா.
நான் வாங்கிக்குவேன், நான் தான் கொடுத்துருக்கேன்.
ஓ, நீங்க கொடுத்துருக்கீங்க.
13,000 சொன்னால் 10,000 கொடுத்துருக்கேன்.
நீங்க வியாபாரியா இல்லாட்டா?
வியாபாரி.
வியாபாரி தான்.
வியாபாரம் சுமார் நல்ல ஆடு, நல்ல விலை.
அண்ணாச்சி எந்த ஊர்ல இருந்து வரீங்க? தள்ளி இல்லைங்க.
சவாசுரம் மல்லம்பட்டி.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
2 கடா குட்டி.
ஓகே, இது ஒண்ணு அது ஒண்ணு. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் இது?
இது ஒரு வருஷம் நெய்க்கு வரும்.
எப்படி வளர்த்து வைப்பீங்களா?
வளர்த்து விற்க ஒரு நான் 6 மாதம் வளர்க்கலாம்.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? இன்னைக்கு என்ன விலை?
25 சொன்னார்.
ரெண்டு சேர்த்து
ஆமாம், 24 சொல்லி கடையில் 22 முடிச்சிருக்கு.
22. ஒரு குட்டி 11 ரூபா.
22 ரூபா.
6 மாசம் கழிச்சு என்ன ரேஞ்சுக்கு போகும்?
ஒரு 20 21 ரூபா அடிக்கலாம், 10 ரூபா கிடைக்கும்.
என்ன தீவனம் கொடுத்தா குட்டி நல்லா வளரும்?
நம்ம வளர்க்குறது நான் வீட்டில் வளர்க்குறது வேப்போல மஞ்சள் வள
அது போதுமா?
போதும், நம்மளுக்கு போதும். சீனாக்கு போட வைக்க மாட்டேன்.
அட்டா தீவனம் அது கொடுத்தா இது கொடுத்தா இது.
அது வைக்கிற ஆட்டுக்காரங்க வைக்க வைக்க தலைவர, நம்ம வைக்கிறது இல்லை.
கிடா குட்டிக்கு வெறும் இதே இலத்தோட கொடுத்தா போதுமா? போதும்.
வளர்ப்பு வந்துடும், வளர்ப்புல வந்துடும்.
அப்படியா?
6 மாதத்தில் வந்துடும்.
கப்புன்னு உண்டாயிரும்.
ரைட்டு. விலை 22 வாங்கலாம்ல?
ம் கண்டிப்பா.
இந்த கருப்பு
6 மாசம் கழிச்சு என்ன ரேஞ்சில் போகும் இது?
அது 21 ரூபா அடிக்கலாம். ஒன்று 21 அடிக்கலாம்.
குட்டி ஒன்று 21,000 ரூபா.
பெருசு அடிச்சா வரும்.
அப்படி அடிச்சிருக்கியா இதுக்கு முன்னாடி?
ஆமாம், அடிக்கலாம்.
அடிச்சிருக்கியா? ம். எத்தனை குட்டி வளர்க்கீங்க எங்கள் ஊரில் வீட்டில்?
ரைட், முடிஞ்சா. நம்ம வீட்டில் 6 7 8 குட்டி இருக்கு.
ஒரு 10 வளர்த்தா தானே ஏதாவது சம்பளம் கிடைக்கும்.
அதான் வந்தேன் இன்னைக்கு ரொம்ப கிராக்கியாக இருந்துச்சு. சரி, 2 குட்டியாச்சும் வாங்கிட்டு போவோம்.
ஆடி மாதம் விலை குறவு விலை குறவுங்காங்க நீங்கள்.
பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? ஆடு விலை வரும்னா ஏறிட்டே போகுது. ஆளு கூட்டமாக இருக்கு, ஆடு வரல.
சரி, என்ன ரகங்கள் வாங்கியிருக்கீங்க? எல்லாம் வாங்கின எல்லாம் கருப்பு கொடியாடு வெளியாடுனா?
இந்த 2 கருப்பு, 2 கடா குட்டி அம்மா மட்டும்.